என்ன டாக்டரே, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஏன் கேட்குற?
சும்மா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா கொடைக்கானல்ல சுத்தி பார்க்க போலாம்ல.
நான் ஒன்றும் சும்மா இங்கே இல்லை, நிறைய வேலை இருக்கு.
அதே எல்லா பேஷண்ட்டும் போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
இங்கே பாரு சிந்து, என்னாலலாம் உன் கூட வெளியில் வர முடியாது. நீ வேணா தனியாக போய் சுற்றி பார்த்துட்டு வா.
நான் தனியா போய் சுத்தி பார்க்கறதுக்கா இம்புட்டு தூரம் வந்தேன்? உன் கூட சேர்ந்து சுத்தி பார்க்கறதுக்கு தானே வந்தேன்.
நான் ஒன்றும் இங்கே வர சொல்லலையே.
என்ன டாக்டர் இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற? அன்னபூர்ணி அத்தை சிவாவை கூட்டிட்டு கொடைக்கானல சுத்தி பாருன்னு சொன்னாக, அதேன் கேட்டேன். சரி டாக்டர், நீ உன் வேலைய பாரு, உனக்கு உன் வேலைதே முக்கியம். நான் இல்ல, நான் போய் டென்ட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறேன்.
சொல்லுங்க பெரியமா.
என்ன சிவா, உடம்பு இப்ப எப்படியா இருக்கு?
ஆ, இப்போ நல்லா இருக்கேன் பெரியமா.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, முடிஞ்சது பெரியமா.
சிந்து அங்க வந்ததுல இருந்து தனியாவே இருந்திருப்பா. நீ வேலை வேலைன்னு பிஸியா இருந்திருப்ப. உனக்கு நேரம் கிடைச்சதுன்னா சிந்துவை அழைச்சிட்டு போய் கொடைக்கானல சுத்தி காட்டுப்பா. பாவம் அவ. பைரவியாவது 4 இடம் போயிட்டு வந்திருக்கா. சிந்து நம்ம ஊரை கூட தாண்டினது கிடையாது. கல்யாணமாகி நீ அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போனதில்ல. மொத தடவையா உன்னை தேடி வந்திருக்கா. அதனால அவளை சந்தோஷமா வச்சுக்கோப்பா. என்ன சிவா, என்ன அமைதியா இருக்க?
ஆ, சொல்லுங்க பெரியமா.
இப்ப நீ ஃப்ரீயா இருந்தா சிந்துவை கூட்டிட்டு போய் கொடைக்கானல சுத்தி காட்டிட்டு வாயா.
சரிங்க பெரியமா.
ரொம்ப சந்தோஷம்பா. சிந்து பக்கத்துல இருந்தா கொஞ்சம் போனை கொடு.
இந்தா பெரியமா பேசுறாங்க.
அத்தை சொல்லுங்க அத்தை.
நான் சிவா கிட்ட சொல்லிட்டேன், அவன் உன்னை கூட்டிட்டு போய் கொடைக்கானல சுத்தி காட்டுறதா என்கிட்ட சொல்லிட்டான்.
Thanks அத்தை.
உனக்கு எங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. இன்னும் 2 நாள் ஆனா கூட பரவாயில்ல, ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
சரிங்க அத்தை.
சரிம்மா.
டாக்டரே, நீ இப்ப எனக்கு கொடைக்கானல சுத்தி காட்ட போறியா இல்லையா? சொல்றவங்க சொன்னாதே நீ கேப்ப. நல்ல வேளை சரியான நேரத்துல அத்தை உனக்கு போன் பண்ணாக. சரி வா போலாம், வா சுத்தி பார்க்க போலாம். அட வா டாக்டரே வா.
ஏ இரு இரு,
என்ன சிவா, எங்க கிளம்பிட்ட?
டாக்டரும் நானும் கொடைக்கானல்ல சுத்தி பார்க்க போறோம்.
சிவா, டியூட்டி நேரத்துல நீ எங்கேயும் போக முடியாது. போய் வெயிட் பண்ணு, பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க.
எல்லா பேஷண்ட்ஸையும் அட்டன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நாளைக்கு தான் வருவாங்க. அப்படியே யாராவது பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க.
யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான், நீ இல்ல. போய் வெயிட் பண்ணு போ.
எதுக்காக வெயிட் பண்ணணும்?
இந்த பாரு, நான் சொல்றத நீ செய்.
நான் ஒன்றும் உனக்கு அடிமை இல்லை. இந்த ஆர்டர் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் ஸ்கேம் பண்ணதா நீ என் மேல அலிகேஷன் வச்சிருக்கேல்ல? நான் உன் ஹாஸ்பிட்டலில் சர்வீஸ் பண்றதுனால நான் தான் அந்த ஸ்கேம் பண்ணதா அர்த்தம் கிடையாது. அந்த ஸ்கேம் எப்படி நடந்துச்சுன்னு கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் நிரூபிப்பேன். இனிமே நீ உன் லிமிட்டை கிராஸ் பண்ணுன நான் என் லிமிட்டை கிராஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓ, சாருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருதோ? உன் பொண்டாட்டிய நீ கூட்டிட்டு கொடைக்கானல சுத்தி பாரு.
இவ பேசின பேச்சுக்கு அவ கண்ணத்துல பலார்னு ஒண்ணு விடுவேன்னு பார்த்தேன். ஆனா நீ அதை செய்யல. இவளுக்கு இருக்கு டாக்டரே. வா நம்ம போலாம்.
டாக்டரே, இந்த இடம் சூப்பரா இருக்கு டாக்டரே. மேகங்கெல்லாம் உரசிட்டு போகுது. ஏசி போட்ட மாதிரி ஊரே குளு குளுன்னு இருக்கு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்ததே இல்ல. நம்ம நாட்டுல இவ்ளோ அழகான இடம்லாம் இருக்கா?
இன்னும் இதை விட அழகான இடம்லாம் இருக்கு.
அப்படியா? எனக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுறியா டாக்டரே? என்னோட சின்ன வயசு ஆசையெல்லாம் இப்பதே கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்கு. உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், பண்ணிக்கிட்டேன். உன் கூட சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்கணும்னு நினைச்சேன், சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் முடியல டாக்டரே, இன்னும் நிறைய இருக்கு. உன் கூட வாழ்ந்து நிறைய பிள்ளைங்க பெத்துக்கிட்டு இடுப்புல ஒண்ணு கையில ஒண்ணு சுமந்து வாழ்க்கையோட கடைசி நாள் வரைக்கும் நான் சந்தோஷமா வாழணும். நிறைய ஆசை இருக்கு. அந்த ஆசைலாம் கண்டிப்பா ஒரு நாள் நிறைவேறும்.
ஏன் சிந்து, இப்போ நீ கடைசியா ஒன்று சொன்னியே, அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா?
ஏன் டாக்டர் நடக்காது? நடக்கும்னு நினைச்சா கண்டிப்பா நடக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது நிச்சயமா நடக்காது.
என்ன டாக்டர் அப்படி சொல்ற? அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்.
நேர்மையான வழியில ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதுக்கும் குறுக்கு வழியில ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீ பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டா அது எப்படி நடக்கும்? நிச்சயமா நடக்காது. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு வை, ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காக யாரு வேணாலும் எந்த தப்பும் பண்ணலாங்கிற மாதிரி ஆயிடும். அது நியாயமா இருக்காது.
இப்போ என்ன டாக்டர் சொல்ல வர?
நீ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் என்னைக்காவது ஒரு நாள் அன்னபூர்ணி பெரியம்மாக்கு தெரிய வரும். அன்னைக்கு அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
சரி, என்னைக்கோ ஒரு நாள் நடக்க போற விஷயத்த நினைச்சு நாம எதுக்கு இன்னைக்கே சந்தோஷத்தை இழக்கணும்? அன்னபூர்ணி அத்தைக்கு உண்மை தெரிஞ்சு அவங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துப்பேன்.
நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு என்னை விட்டு விலகி போக சொன்னா அதை நீ ஏத்துப்பியா?
நான் உன்னை விட்டு விலகி போறதை விடு டாக்டரே. நீ என்ன முடிவெடுப்ப?
தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும், அதுதான் நியதி. நீ தப்பு செஞ்சிருக்க, அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும்.
டாக்டரே, அன்னபூர்ணி அத்தை என் கூட வாழக்கூடாதுன்னு சொன்னா நீ என் கூட வாழ மாட்டியா?